சவுக் இணையதளம் இன்றையிலிருந்து தன்னுடைய ஒளிபரப்பை தற்காலிகமாக நிறுத்தி கொண்டது. சட்டவிரோதமா இவ்வளவு பணம் சேர்த்திருக்காரு, இதுக்கு இதை நான் எப்படி நியாயப்படுத்த முடியும்? இவருக்கு வந்து பெண்கள் என்றால ஒரு அதாவது கிள்ளுக்கீரை போல பெண்களுடைய உணர்வுகளை மதிக்க தவறுகிற ஒரு மட்டமான மனுஷன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கருடைய லேட்டஸ்ட் தகவல் என்னென்ன இருக்கு?
இல்ல, சவுக்கு சங்கர்
அப்டேட்.
சிறையில வருத்தப்பட்டு தன்னுடைய தவறை உணர்ந்து சக கைதிகளிடம் பேசுவதை சிறைத்துறை அதிகாரிகள் மூலம் அரசுக்கு வருது. இதுக்கு நடுவுல அவருடைய மூன்றாவது மனைவி என்று சொல்லப்படுகிற துணைவி, அந்த அம்மா விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுடைய உதவியை கேட்டு என்னுடைய கணவன் எப்படியாவது காப்பாத்துங்க, இனி எந்த தவறும் செய்ய மாட்டார், திமுகவை எதிர்த்து எந்த இணையதளத்திலும் பேச மாட்டார், சவுக் இணையதளம் இன்றையிலிருந்து தன்னுடைய ஒளிபரப்பை தற்காலிகமாக நிறுத்தி கொண்டது. ஆமா, இப்படியான சமாதான படலத்தை நீங்க திமுகவிடம் விடுறாங்க. ஆனா திமுக இதை நம்ப தயாரா இல்லை. ஏன் நம்ப தயார் இல்லைன்னா, இது போன்று பல முறை தன்னை தற்காத்து கொண்டு மீண்டும் வலுவாக மாறி திமுகவை அடிப்பதை சவுக்கு வளமையா வச்சிருக்கார். அதனால இந்த முறை நம்ப தயாரா இல்லை.
நம்ப தயாரா இல்ல,
ஏன்னா நீதிபதிகள் தன்னுடைய உதவியாளர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படி செய்தி வந்த பிறகு ஒரு பெரிய ஆர் எஸ் எஸ் ஆதரவற்ற நிறுவனத்தினுடைய உதவியாளர் தான் அவர் வெளியே வர்றார். ஆறு மாசம் தண்டனை சூமோட்டோவா நீதிபதி தானாக முன்வந்து வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்து ஆறு மாசம் தண்டனை.
ஆமா, சுமுட்டது முன் வந்த வழக்கு பதிவு செய்யும். ம்
அந்த தண்டனையை ரெண்டு மாசம் வெளியே வர்றாரு.
ம்
இந்த தெம்பு திராணியும் எங்கிருந்து வந்ததுன்னா அண்ணாமலையிடமிருந்து வந்தது.
ம் ம்
அண்ணா இப்போ இவருக்கு வேளச்சேரியில் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ்ல
ம் ம்
அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள், இவர்களோடு தான் அவர் கலந்துரையாடல். இவர் எந்த வகையில, எந்த அதிகாரி, எந்த பத்திரிகை, இவர் ஒரு பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட். இவரை இப்ப இவருக்கே நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடினா இவரை வைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை, ஐடி அதிகாரிகளை வேலை வாங்கியவர்கள் எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் இன்று வரை ஏன் அமலாக்கத்துறைக்கு போல, ஐடி துறைக்கு போகல, அப்படி நிக்குது. நேரம் போயிருக்கணும். இந்த சொத்துக்களை பூராத்தையுமே அது நீ சோர்ஸ் ஆஃப் இன்கம் காமிச்சிருக்கணும்.
முடக்கி இருக்கணும்.
ஆனா திமுகவை பொறுத்தவரை இவரை அரசியல் ரீதியாக ஒரு ஆறு மாத காலம் குண்டாசு இருந்தா போதும், திருப்பி வெளியே விட்டுறலாம். இந்த சொ இந்த சொத்துக்கள் பூரா எப்படி வந்து வந்தது என்கின்ற விவரத்தை மாநில அரசு அமலாக்கத்துறைக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்ததாக தெரியவில்லை.
தெரியல, இது வரைக்கும் தரல.
ஆஹ் கொடுத்ததாக தெரியல. நூறு கோடி ரூபாய் இப்போ பிஜேபி ஆதரவாளரான மாரிதாச நிறைய டாக்குமெண்ட்டை போடுறாரு, பட்டாசிட்டு அடங்களோட நிறைய போடுறாரு.
ம். ம். ம்.
அப்படி நிறைய போட்ட போட்டு கூட அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்குது?
ம்.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காங்க.
ம். இதுதான் காரணம்.
இதுதான் காரணம்.
பல அரசியல் தலைவருடைய விவரங்கள்லாம் வந்து இவர் மூலியமா தான் போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வேற வேற என்ன, இதுதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள்.
அமலாக்கத்துறையில. ம். ம்.
நீங்க இப்ப காசா கிராண்ட் மேனேஜரு சவுக்கு கூப்பிட்டா எப்ப வேணாலும் உட்கார்ந்துருப்பாராம.
ம்.
இந்த பிரதீப் அபூர்வரா மாறி சொல்றார,
ம். ஆமா.
பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் எப்ப வேணாலும் உட்கார்ந்துருப்பாரு.
ம்.
மேனேஜர் வந்தா என்ன, முதலாளி வந்தா ரெண்டு ஒண்ணு தானே.
ரெண்டும் ஒண்ணு தானே.
முதலாளி சொல்லாம மேனேஜர் வேற எப்படி அங்க வருவாரு?
ம். மூன்றாவது மனைவி வந்து யார் மூலியமா வந்து இந்த தூது விடுறாங்க?
நேரடியா போயிருக்காங்க, நேரடியாவே போயிருக்காங்க.
நேரடியாவே. ம்.
அவர்கிட்ட தூதெல்லாம் விட்டெல்லாம் அவரு கேட்க மாட்டாரு.
ம்.
நேரடியா போய் கணவர் தப்பு பண்ணிட்டாரு, மன்னிச்சுங்க, முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போய் இனிமேல் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டார் இப்படின்னு தூது போனதாக ஒரு தகவல்.
ம். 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 ம்.
ஆனா அவர் அதை அனுமதிக்க முடியாது, நான் அதை ஏத்துக்க மாட்டேன், சட்டவிரோதமா இவ்வளவு பணம் சேர்த்திருக்காரு, இதுக்கு இதை நான் எப்படி நியாயப்படுத்த முடியும்?
ம். ம். ம்.
அவர் எப்பவுமே நியாயமா இருப்பார். நீங்க அவருடைய பார்வை ஒரு தெளிவான பார்வை தான்.
ம்.
அதனால நான் அதை தலையிட மாட்டேன்.
இதெல்லாம் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம்.
ஏன்னா இவர் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனா முதலமைச்சர் அதை ஆலோசிப்பார்.
ம்.
அந்த அடிப்படையில நீங்க நம்ம பத்திரிகையாளர்கள் உண்டான ஒரு கிரிமினல் போல தானே, எங்க போனா யாரு யாரை பிடிச்சா எங்க நடக்கும், இது இயல்பா உள்ள விஷயம் தானே.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. யார இது பண்ணோம்னா ஆமா. ம்.
அப்போ இந்த முயற்சி நடுவில் தடைபட்டு போச்சு.
ம். ம்.
ஏன் தடைபட்டு போச்சுன்னா அவரு இதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
ஆனா வேறு வழி இல்லாமல் மீண்டும் மீண்டும் அதே முயற்சி செய்வதற்கு தயாரா இருக்காங்க.
ம். ம்.
தி தி
ரெண்டாவது வந்து அவருடைய அதிமுகவுடைய ஆளுன்னு அவங்க அரசு கிளீனாவே தெரியும். அவருடைய ஆதரவாளர், எஸ்பியுடைய வேலுமணியுடைய ஆதரவாளர். அப்படி இருக்கும்போது அரசு எப்படி அதை ஏத்துக்கும்?
அதாவது இன்னும் என்னன்னா, என்ன பொது வேட்பாளர் அறிவிங்க சேப்பாக்கத்துல அதிமுக நிக்க வேண்டாம், என்ன பொது வேட்பாளரா அறிவிச்சு எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி டீலிங் நடந்திருக்கு.
ம். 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 அப்படின்னு சொல்லி டிமாண்டு.
ஆஹ் அப்ப எப்படி திமுக ஏத்துக்கும்?
பொது ம்.
திமுகவை எதிர்க்கக்கூடிய சாதாரண தட்டச்சர் ஒரு கிளார்க்கு இருநூறு கோடி ரூபாய் சொத்தோட அதிமுக பிஜேபியோட அரசியலோடு இருக்கக்கூடிய ஒருவரை திமுக மிக எளிதாக மன்னித்தால் திமுக யாரும் மன்னிக்க மாட்டான்.
ம். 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 இருநூறு கோடி இது வரைக்கும் சவுக்கு சங்கருடைய சொத்து.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா
அதான் பெரிய லெவல்ல வந்து பொதுமக்கள் இதை பத்தி யாருமே வந்து ஆதரவா யாரும் பேசினா போலவே இல்லை.
இல்ல இல்ல எல்லாம் எதிர்ப்பு தான்.
எல்லாருமே எதிர்ப்பு தான்.
ஏன்னா இதுல அதிகமா
இவ நிறைய விமர்சனங்கள் பொதுமக்கள். ஏன்னா இவர் ரொம்ப நல்லா பேசுறாரு, அரசுக்கு எதிராக வந்து சில விஷயங்கள் வெளியில கொண்டு வராருன்னு அந்த பார்வையில இருந்தவங்க கூட இப்ப அப்படியே மாறிட்டாங்க. இவருக்கு எப்படி இந்த சொத்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கேள்விக்குறி தானே.
ரெண்டாவது இவர் வந்து சவுக்கை பொறுத்தவரை அதிகமாக பெண்களைத்தான் குறிவைக்கிறார்.
ம். ம்.
நீங்க மகாலட்சுமி, அப்புறம் அடுத்து சங்கர சுப்பு மகன், ஸ்ரீமதி, இப்போ இப்போ காவல்துறை பெண்கள்.
ம். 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 ம்.
இப்போ இவருக்கு வந்து பெண்கள் என்றால ஒரு அதாவது கிள்ளுக்கீரை போல அவர் பெருசா
ம். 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 அப்படியே கிள்ளிக்கீரை போல பெண்கள் நினைச்சுன்னா, ஆனா மூணாவது மனைவி வச்சிருக்காங்க.
ஆஹ் நீங்க ரெண்டாவது மனைவி என்ன போடுதுன்னா, இந்த பையனுக்கு வந்து மருந்து செலவுக்கு ரெண்டாயிரம் கொடுக்க முடியல, மூன்றாவது மனைக்கு மூன்றரை கோடிக்கு பங்களாவான தம்மா போடுது.
ம். ஆமா, அது கூட காசு. ஆமா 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 ஆமா.
பார்த்தா வேதனையா இருக்கு.
ஒவ்வொரு விஷயமும்.
ரெண்டாயிரம் ரூபாய் யாரும் கொடுக்க முடியாம இல்லை.
ம்.
ஆனால் ஏன் என்ன நினைக்கிறாருன்னா, அதை தன்னுடைய தொடர்புல இருந்து விரட்டணும்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
தன்னுடைய தொடர் தொடர்புல இருந்து விரட்டணும்னு நினைக்கிறாரு.
விரட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ம்.
இதுதான் இவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய அகங்கார திமிரு.
ம். ம்.
இப்போ கோயம்புத்தூர் சிறையில குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு இப்ப பல கிரிமினல் கைதிகளோடு அடைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதுதான் சட்டம் அங்க அப்படித்தான்.
ஆமா.
எல்லா குண்டம் பூராமே ஒன்னா தான் இருப்பான். இப்போ ஒரு எனக்கு தனி அறை கொடுங்கன்னு கேட்கிறாரு நீதிமன்றத்துல.
ம். ம். ம்.
அப்ப ஒவ்வொரு குண்ட சட்டத்தில் இருக்கிற தனி அறை கொடுத்தா புதுசா ஜெயில் தான் கட்டணும்
ஆமா,
புதுசா.
ஜெயில் தான் கட்டணும்.
அப்ப அதுக்கு வழி இல்லை.
ம்.
ஆனா இப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாவது தன்னோட மூன்றாவது மனைவியை திமுக விட்டு அனுப்பி சமரசம் பேசி ஆஹ், ஒரு ப- பழைய வழக்குல ஆறு மாசத்துல ரெண்டு மாசத்துல வந்தார்ல,
ம். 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 வெளியில வந்துடலாம். ஆமா, அது போல ஒரு மாசத்துக்கு வரலான்னு.
ஒரு மாசத்துல வந்துடலாம், இதுக்காக முயற்சி பண்றாரு.
ம். ம்.
ஆனால் பெலிக்ஸை பொறுத்த வரைக்கும் பெலிக்ஸ் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம். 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 பெலிக்ஸ் சொல்லிட்டு.
பெலிக்ஸ் மனைவி ஆஹ், நேரடியாகவே அரசிட்ட இது தெரியாம நடந்து போச்சு, ஆமா மனு என் கணவரை மன்னிச்சிருங்க,
ம். ம். ஆமா, சிஎம் செல்லுகிட்ட மனு கொடுத்தாங்க நம்ம. ம். அந்த இதுல எல்லாம் நாங்க எடுத்துடுறோம்.
நான் எல்லாம் எடுத்துடுறோம், நாங்க இந்த ஆமா எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
ம். எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம்.
இப்ப அவங்க அவங்க தப்பிச்சா போதும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
சவுக்கை பத்தி இப்ப அவங்களுக்கு கவலை இல்லை.
ம்.
பெலிக்ஸ் வெளியே வந்தா போதும், பெலிக்ஸ் வெளியே வந்தா இனிமேல் சவுக்கோட சேர மாட்டாரு.
ம். ம்.
ஆஹ் இப்படிதான் இந்த கதை ஓடுது.
ம்.
ஆனா சவுக்குடைய அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் சின்ன வயசுலயே சொன்னபடி கேட்க மாட்டான், சின்ன வயசுலயே சொன்னபடி கேட்க மாட்டான், அவனுக்கு எது தோணுதுன்னோ அதை செய்வான்.
ம். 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 சொன்னபடி கேட்கணும். ம். ம்.
இப்படிதான் வளர்ந்தான்.
ம்.
வளர்ந்து அப்ப என்ன கேரக்டர்னா, சின்ன வயசுலயே வீட்டுக்கு அடங்காத கேரக்டர், வீட்டுக்கு அடங்காத கேரக்டர்.
ம். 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 அடங்காத ம்.
அவருடைய சகோதரி ஒரு திருமணம் பண்ணிட்டாங்க, காதல் திருமணம்.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலையா, அப் இன்னைக்கு வரைக்கும்.
ம். இன்னைக்கு வரைக்கும்.
அப்போ பெண்களுடைய உணர்வுகளை மதிக்க தவறுகிற ஒரு மட்டமான மனுஷன்.
ம். ம்.
இந்த அம்மா கல்யாணம் பண்ணி இருக்காங்க, அத இவர் இவர் தான் இன்று வரை அங்கீகரிக்கவே இல்லைன்னு பெருமையா சொல்லுவாராம்.
ம். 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 ம்.
அப்போ சொந்த சகோதரியினுடைய மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஜடம், வேற அதுக்கு மேல எடுத்து சொல்றது.
ம். ம். ஜடம். ம்.
போலீஸ், பெண் போலீஸ் அதிகாரிகளுடைய குடும்பம், குட்டி பொண்ட புருஷன், இவ்வளவு பெரிய அமைப்பு இருக்கு.
ம். ம்.
அவர்களுடைய உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஜடம்.
ம். ஆமா.
எல்லாமே வந்து ஏடிஜி அருணை பார்க்க போயிட்டு ப்ரொமோஷனோட வெளியே வரும்போது
ம். அதெல்லாம் தவறான எவ்வளவு எவ்வளவு பெரிய அயோக்கியதனமான விஷயங்கள் அது. காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்களும் அவங்க வீட்டு பெண்களா நினைக்கணும்ல.
அப்போ அவர்களுக்கும் மனிதாபிமான கண்ணோட்டத்தோட பார்க்கணும்.
ம். ஆமா.
ஏன் வேகாத வெயில்ல.
ஆமா, அவரு கூட வந்து ரொம்ப யோசனை பண்ணி அதன் பிறகுதான் வந்து ஐஏஎஸ் ரிப்போர்ட் போன பிறகுதான் சிஎம் நாலேஜோட தான் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அப்போ இந்த சவுக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய உறுதித்தன்மை ஒரு மாத காலம் கூட நீடிக்கல.
ம். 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 ம்.
அவருக்கு உத்தரவாதம் கொடுத்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி ஒரு எல்லாம் ஒரு மணியும் காணாம்.
எல்லாம் ஒதுக்கிட்டாங்க.
அண்ணாமலை அண்ணாமலை அவரு சின்னாமலை என்ன எனக்கு அவன் எனக்கு அவன் சம்மந்தமே இல்லைன்ட்டார்.
ம். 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 யாருன்னே தெரியாதுன்ட்டாரு.
ஏன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி விரிசல்ல அண்ணாமலை பக்கம் இவர் வருவார் எதிர்பார்த்தார்.
ம். ம்.
யாரு?
ம்.
சவுக்கு.
ஓகே.
அண்ணாமலை பக்கம் வந்துருவார்னு பார்த்தா அவரு எங்க எங்க போயிட்டாரு?
அதிமுக சைடு போயிட்டாரு.
அதிமுக. அதுல அவருக்கு கோபம், அவருக்கு அது கோபம்.
ம். அது பயங்கர கோபம். ம்.
அப்ப என்னடா எவ்வளவுதான் உதவி செஞ்சாலும் எவ்வளவுதான் கட்டிங் வாங்கி கொடுத்தாலும் கமிஷன் வாங்கி கொடுத்தாலும் இவன் யாருக்குமே விசுவாசம் இருக்க மாட்டேங்கிறானே, என்னடா கேரக்டர் இவன் கேரக்டர்.
ம். ம். ம்.
இது அண்ணாமலை கோபம்.
ம்.
இப்ப வேற எடப்பாடியை சந்திப்பதற்கு இரண்டு முறை மூன்று முறை நெருக்கமா போய் எடப்பாடி அதை தவிர்த்திருக்கிறார்.
ம். ம். சவுக் ஆ.
எடப்பாடிக்கு விவரம் தெரிஞ்சிருச்சு,
சவுக்க தவிர்த்திருக்காரு.
சவுக்கு கிரிமினல் பையன், இவனை கூட வச்சுக்கிட்டா நம்மளை ஏலம் விட்டுருவான்.
ஆ. ஆ. ஆ.
அதனால எடப்பாடி இன்று வரை இவனை நேரம் சந்திக்கவே இல்லை.
ஆ. ம்.
வேலுமணி, தங்கமணி, வீரமணி, விஜய் பாஸ்கர் எல்லாம் சந்திச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் எடப்பாடி சந்திக்கவே இல்லை.
ம். இது வரைக்கும் சந்திக்கவில்லை. ம்.
இது ஒரு நல்ல செய்தி, சிறப்பு செய்தி.
ம். ம்.
ஆக சவுக்கை பொறுத்தவரை சவுக்கு இணையதளம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டாலும் இப்போ வரைக்கும் லியோவை காணோம், எங்க இருக்காருன்னு தெரியல.
ம். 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 காணோம். எங்க இருக்காருன்னு தெரியல.
லியோட்ட நிறைய தகவல் இருக்கு.
ம். ம்.
முத்தலிப்புக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லிட்டாரு, லியோவுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லல.
ம். இது தெரியல.
அப்போ லியோ வந்தா அப்ப அரசு என்ன நினைக்குது, லியோட்ட நிறைய தகவல் இருக்கு, லியோ வந்த பிறகு கொஞ்சம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், புது வழக்குகளை போடலாம் என்று அரசு காத்திருக்கு.
ம். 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 காத்திருக்கு. என்னதான் முயற்சி பண்ணாலும் வந்து தப்பு செய்யறவன் வந்து யாரும்
தண்டனை தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும்.
தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். தண்ணி குடிச்சுதான் ஆகணும்.
இதுதான் இயற்கை நியதி.
கண்டிப்பான அவர்களுடைய முயற்சி வந்து நிச்சயமா வந்து இது போல வந்து நியாயமான விஷயத்துக்கு தான் வந்து அரசு வந்து கை கொடுக்குமே தெரியும். அநியாயமான விஷயத்துக்கு வந்து அரசு நிச்சயமா விலை போகாது என்று நம்புவோன்னு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.